Hundred days hundred scheme சீரீஸ்ல இன்னைக்கு திட்டம் பதினஞ்சு நாள் பதினஞ்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திட்டம் என்ன அப்படின்னா சமத்துவபுரம் ஸ்கீம். இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அன்னைக்கு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அதன்படி முதல் சமத்துவபுரம் அப்படிங்கிறது மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா மேலக்கோட்டை கிராமத்துல தொடங்கப்பட்டது. அதன் பின்பு ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சமத்துவபுரம் அப்படிங்கிற பெயர் பெரியார் நினைவு சமத்துவபுரம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஆக்சுவலா இந்த திட்டம் எதற்காக அப்படின்னா அனைத்து மக்களும் சாதி மத பேதமின்றி சமமாக வாழ்ந்திட பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களோட பெயர்ல உருவாக்கப்பட்ட உன்னத திட்டம் தான் பெரியார் நினைவு சமத்துவபுரம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில ஆட்சி வந்த பிற்பாடு தமிழகத்துல பத்தாண்டுகளுக்கு பிறகு அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்குட்பட்ட கொழுவாரி கிராமத்துல பெரியார் நினைவு சமத்துவபுரம் கட்டப்பட்டது. அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் பெரியார் நினைவு சமத்துவபுரம் உருவாக்கவே படல. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் தொடங்கினாங்க. இப்ப இந்த சமத்துவபுரத்துல என்னென்னலாம் பண்ணுவாங்க, இதுல ஒன்பதுல இருந்து பத்து ஏக்கர் நிலப்பரப்புல முந்நூறு சதுரடி பரப்பளவு கொண்ட நூறு வீடுகள் கட்டுவாங்க. இதுல அடிப்படை வசதிகள் இருக்கும், சிறப்பம்சங்கள்ல நுழைவாயில் இருக்கும், பெரியார் சிலை இருக்கும். இதுல வீடுகள் எப்படி ஒதுக்கீடு பண்ணுவாங்கன்னா ஆதி திராவிடருக்கு நாற்பது சதவீதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தஞ்சு சதவீதம், பிற்படுத்தப்பட்டோருக்கு இது இருபத்தஞ்சு சதவீதம், இதர பிரிவினருக்கு பத்து சதவீதம். இந்த ரேஷியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல முக்கியமா முதல்ல இருநூத்தி முப்பத்தெட்டு சமத்துவபுரங்கள் வந்து உருவாக்குனாங்க. அதாவது அப்ப இருந்த டிஎம்கே பீரியட்ல முதல் கட்டமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் நூத்தி நாற்பத்தஞ்சு சமத்துவபுரங்கள் வந்து உருவாக்குனாங்க. அதுக்கப்புறமேட்டு இரண்டாம் கட்டத்துல தொண்ணூத்தி மூணு சமத்துவபுரம், மொத்தம் இருநூத்தி முப்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இன்னொரு எட்டு புதிய சமத்துவபுரங்கள் உருவாக்கப்படணும் அப்படின்னு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஓகே, அதை தான் இந்த இமேஜும் காட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எட்டு சமத்துவபுரங்கள் புதுசா உருவாக்கப்படணும். புதிய சமத்துவபுரங்கள்ல எண்ணூறு வீடுகளுக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருது அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஓகே, KalaQ Academy யோட G S batch one eight nine nine, Tamil batch one triple three. பேட்சோட price தான் கூப்பன் கோடும். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பன் கோடு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you.